அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகளை சந்திக்கிறோம், எவ்வளோ மனக்குழப்பத்தங்களில் இருக்கிறோம். ஒரு சிலரால் வெளியே சொல்ல முடியும், ஒரு சிலரால் வெளியே சொல்ல முடியாது. ஆனால் சொல்லாமல் அதை மனசுக்குள்ளே போட்டு அழுத்தமாக்கிடக்கூடாது. மனசுக்குள்ளே போட்டு அழுத்தமாக்கணும்னா அது மாரடைப்பு வந்துடும் அதில். அதனால் எந்த விஷயமா இருந்தாலும் ஆண்கள் வந்து மனசுக்குள்ளே இருக்கிற விஷயத்த அடுத்தவங்கக்கிட்ட ஈஸியாக சொல்லிப்பாங்க. ஆனால் பெண்களால் அப்படி சொல்ல முடியாது. சொல்ல முடியாத பெண்கள் கூட யார் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ, யார் நீங்கள் சொல்கிற விஷயத்தை வெளியே சொல்ல மாட்டாங்களோ அவங்கக்கிட்ட பரிமாறிக்கிறதுல தப்பு இல்லை. ஆனால் உங்கள் மனசுக்குள்ளே போட்டு அதை அழுத்தி வைக்காதீங்க. அழுத்தி வச்சாங்கன்னா அது தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சிடும் உடம்புக்கு. வாழ்க்கைன்றதே ஒரு பெரும் பயணம். அது அந்த பயணத்தில் நன்மைகள் நடக்கலாம், தீமைகள் நடக்கலாம். ஆனால் நன்மைகள் நடக்கும்போது நம்ம யாருக்கிட்டும் சொல்கிறதில்ல, சந்தோஷங்கள் வரும்போது நம்ம யாருக்கிட்டும் சொல்கிறதில்ல, அதை நம்மளே அனுபவிச்சுக்கிறோம். ஆனால் துன்பங்கள் வந்தால் நமக்கு ஏன் இந்த துன்பம் வந்தது, நான் இவ்வளோ கடவுள் வழிபாடு பண்ணினேன், எனக்கு எப்படி இந்த துன்பம் வரலாம் அப்படின்றது மனுஷனுக்கு இயற்கையான குணமாகி போச்சு. ஆனால் துன்பம்ன்றது இது நமக்கு மட்டும் வரல, உலகம் ஃபுல்லாக இருக்கிற மக்களுக்கு வந்துக்குன்னு தான் இருக்குது. அத்தனை மக்களும் அந்த துன்பத்திலேருந்து மீண்டு வெளியே வரணும். வெளியே வந்து பழையபடியாக நிம்மதியான வாழ்க்கையை வாழணும். மனிதன் பிறந்தது சந்தோஷம் மட்டும்தான் அப்படின்னு மனுஷன் வாழ்ந்துன்னு இருக்கிறான். ஆனால் மனிதன் பிறந்தது சந்தோஷத்துக்காக இல்லை, அமைதிக்காக பிறந்தான். அந்த அமைதியை தேடுற இடம்தான் bramasuthrakulu. அந்த அமைதி கிடைக்கிற இடம்தான் bramasuthrakulu. அந்த அமைதியை பற்றி பேசுகிற இடம்தான் bramasuthrakulu. அப்படிப்பட்ட அமைதியான வாழ்க்கை வாழறதுக்கு தான் உங்களுக்கு இந்த உபதேசத்தை நான் கொடுத்துன்னு இருக்கிறேன் இவ்வளோ காலமாக. இந்த மக்கள் பல கோடி மக்கள் இந்த பாழா போன மனசால் வெம்பி வெதும்பி போயிடுறான். அவன் தெளிவடையணுன்றதுக்காக தான் நாற்பது வருஷமாக பேசின்னுக்கிறேன் நான். ஏதோ என் அறிவுக்கு நான் வந்து படித்தவன் கிடையாது, இலக்கணம் இலக்கியம் பேச தெரியாது, சாதாரண மக்கள்கிட்ட பேசுகிற மாதிரி தான் நான் பேசின்னு இருக்கிறேன். அது என்ன ஆகிப்போச்சு, இன்றைக்கி பல ஆயிரம் கோடி மக்கள்கிட்ட எல்லாரும் பேசுகிறது புரியல, ஆனால் நீங்கள் பேசுகிறது குழந்தைங்களுக்கு கூட புரியுதுன்றாங்க.
அது ஒரு சின்ன சந்தோஷம் எனக்கு. ஆனால் இந்த உபதேசங்கள் வாங்கிறதால ஒரு பயனும் கிடையாது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, உபதேசங்கள் வாங்குறாங்க, சீரான பாடம் பண்ணுறதில்ல. அந்த பண்ணாதால் அதனுடைய பலன் அவங்களுக்கு கிடைக்கல. ஆனால் இந்த உபதேசங்களை வாங்காதீங்க, தயவு செய்து நான் சொல்கிறேன், அதை வீணாக்காதீங்க. வாங்க, நம்மளால் செய்ய முடியும்னா உபதேசம் வாங்குங்க. அந்த உபதேசம் வாங்குறத எதை தவற விட்டாலும் விடலாம், அந்த பாடம் பண்ணுறதை தவற விடக்கூடாது. நீங்கள் அப்படி தவற விடாமல் பாடம் பண்ணிங்கன்னா தான் அதனுடைய பலனை அனுபவிப்பீங்க, அதனுடைய உண்மை உங்களுக்கு விளங்கும். நீங்கள் தெளிவான நிலையில் நீங்கள் உலகத்தில் வாழறதுக்கு வழி கிடைக்கும். இன்றைக்கி மலேசியாவில் போய் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னே போனேன், உபதேசங்கள் கொடுத்தேன். இங்கே வந்து ஒரு நாற்பது பேர் மலேசியாவிலேருந்து வந்து உபதேசம் வாங்கினாங்க. இன்றைக்கி அங்கேருந்து வர ரிசல்ட்டுங்களை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த அளவுக்கு இந்த மூணு மாதம் நாலு மாதத்துலேயே அவ்வளோ பெரிய ரிசல்ட்டுங்க கிடைக்கிது. ஆனால் இங்கே இருக்கிற மக்களுக்கு ஏன் அந்த ரிசல்ட்டு கிடைக்கல? அதே பாடம்தான், அதே குருமார்கள் தான். ஆனால் ஏன் இவங்களுக்கு கிடைக்கலன்னா இவங்க சீரான முறையில் பாடம் பண்ணுறதில்ல. ஏதோ பௌர்ணமியானா வராங்க, போகிறாங்க, ஆசீர்வாதம் வாங்குறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் இந்த ஆர்வம் தன்னை அறியறதுக்கு இல்லை. எதை உலகம் ஃபுல்லாக நீ ஆராய்ஞ்சினாலும் உலகம் இருக்கும், ஆனால் நீ இருக்க மாட்ட. நீ இருக்கிறதுக்கு முன்னாடி, நீ இறக்கிறதுக்கு முன்னாடி உன்னை பற்றி நீ உணரணும், உன்னை பற்றி தெரிஞ்சுக்கணும். இது ஏதோ மந்திரம், மாயம், தந்திரம் இதெல்லாம் சொல்லி கொடுக்குற இடம் இல்லை. இது இது வந்து வைத்தியம் பண்ணுற இடமும் இல்லை. தெய்வீகத்தை பற்றி சொல்லி கொடுக்குது, அதுவும் நீயே அறிய கொடுத்து இது இது நான் சொல்லி தெரிய போகிறது இல்லை, நீங்களே அறியறதுக்கு தான் இந்த வழியை சொல்லி கொடுத்துன்னுக்குறேன். இதை சீரான முறையில் பாடம் பண்ணிங்கன்னா எல்லாரும் தெளிவாக இருப்பீங்க, தைரியத்தோடு வாழ்வீங்க, எந்த துன்பம் வந்தாலும் கலங்க மாட்டீங்க. அந்த கலக்கத்துலேருந்து நீங்கள் வெளியே வருவீங்க. அதுக்காக தான் இவ்வளோ விஷயங்களை நான் இந்த மக்களுக்கு சொல்லின்னுக்கிறேன். நான் எனக்கு ஜாதி, மதம், குலம், கோத்திரம் அதெல்லாம் கிடையாது. எனக்கு வந்து எல்லா மனிதர்கள், அந்த மனிதர்கள் நல்ல வழியில் போகணும், நல்லா வாழணும், சந்தோஷமாக இருக்கணும், அமைதியோடு வாழணும், எல்லாருக்கிட்டும் அன்பு காட்டி வாழணும். இதனால தான் இவ்வளோ பேசுகிறேன். இதை நீங்கள் பின்பற்றுவீங்கன்னு நம்புகிறேன். அந்த நம்பிக்கையோடு எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம்.
கணவன் மனைவின்னா எப்படி இருக்கும் உறவு அப்படின்ட்டு ஒரு அப்படின்ட்டு இருந்துங்க.
அன்போடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஆமாம்,
இதில் வந்து இறந்தால் அப்படி அதுதான் கணவன் மனைவி அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்துங்க. அது வந்து இந்த பாடம் வாங்காததுக்கு முன்னே வந்து எனக்கு வந்து மனம் வந்து அப்படி தான் இருந்தது.
சரி.
இப்போ ஒரு குழந்தை இருக்கிற போது டெலிவரி ஆகும்போது அதுக்கு ரொம்ப கஷ்டம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இது இல்லைன்னா எனக்கு அந்த மைண்டே அப்படியே தான் இருந்தது. இந்த மாதிரி தான் இது இது மனைவி செத்துட்டா நம்ம செத்துடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் இருந்தது.
உங்கள் அப்பா அம்மா இருக்கிறாங்களா?
இருக்குது.
இருக்கிறாங்களா?
ம்.
உங்கள் தாத்தா ஆயாலாம் இருக்கிறாங்களா?
இல்லை, ஆயா மட்டும்
ஏன் அவங்க செத்தா நீ சாவணும்னு வரல மனம்? அவங்க செத்துட்டாங்கப்பா. தாத்தா ஆயா செத்துட்டா அவங்க சொத்தில் தான் நம்ம பிறந்தோம், அவங்க வம்சத்தில் தான் நம்ம வந்தோம், அவங்க செத்துட்டா நம்ம வாழக்கூடாதுன்னு ஏன் வரல? மனைவி செத்துட்டா மட்டும் செத்து போகணுன்னு ஏன் எண்ணம் வந்தது?
அது இந்த பாடம் வாங்காததுக்கு முன்னே அப்படியே வந்துட்டு.
வாங்காததுக்கு முன்னே தான் கேட்குறேன் நான். வாங்கின பிறகு விட்டுடு. வாங்காததுக்கு முன்னே ஏன் இந்த எண்ணம் வரல?
அவங்க தானே உனக்கு உறவு, அவங்க தானே இந்த உலகத்துக்கு உன்னை அடையாளம் காட்டினாங்க. அவங்க செத்தா நான் செத்து போவேன்னு சொல்கிற வார்த்தை வரலையே.
அது உங்கள் பேச்சு கேட்க
ஆனால் இடையில் வந்த மனைவி செத்துட்டா நான் செத்துடுவேன், இடையில் வந்த கணவன் செத்துட்டா நான் செத்துடுவேன்ற எண்ணம் ஏன் வந்தது அங்கே? என்ன காரணம்?
அறியாமல் அறியாமல்
அறியாமை இல்லை, ஆசை. இது பேர் அறியாமை இல்லை. உன் தெரிஞ்சு தானே வயிட்டுன்னு வந்து கட்டின்னு வந்த ஆசை.
இல்லை உங்கள் உங்கள் பேச்சை கேட்காம அந்த தெளிவு வந்து இல்லை.
அவங்கெல்லாம் ரத்த பந்தம், இவங்க வந்து உயிர் பந்தம். கணவன் மனைவின்றது உயிர் பந்தம். யாரோ எவனோ பெத்த பொண்ணு, ஆனால் அது வந்து உன் கூட சேர்ந்த உடனே அது உன்னுடைய வம்சத்தில் வந்த கடவுளை வழிபட ஆரம்பிச்சது. பெத்த வய வம்சத்தில் வர கடவுளை வழிபடலை. அப்போ உயிரோட கலக்கிறவ தான் மனைவி, உயிரோட கலக்கிறவ தான் கணவன். ஆனால் மரணம்ன்றது எல்லாருக்கும் வரும், கணவனுக்கும் வரும், மனைவிக்கும் வரும். ரெண்டு பேரும் ஒன்றா பிறக்கலை, யார் வயிற்றுலையோ யாரோ பிறந்தோம். ஒரு நாள் மரணம் எல்லாருக்கும் வரும். நம்ம தாய் நம்ம உள்ள செத்து போயிடுறா. இந்த உலகத்துக்கு நம்மளை அடையாளம் காட்டின தாய் நம்மளை விட்டு இறந்துடுறா. இந்த உலகத்துக்கு அடையாளம் காட்டுறதுக்கு காரணமாக இருந்த தந்தை இறந்துடுறான். எல்லாரும் இந்த உலகம்ன்றது ஒரு டூரிஸ்ட் சென்டர் மாதிரி. இது எல்லாரும் கூடுவோம், எல்லாரும் பிரிவோம், எல்லாரும் சேர்ந்து இருப்போம், எல்லாரும் ஒரு நாள் மறைவோம். இது இயற்கைன்ற மனோபாவம் வரணும். அந்த மனோபாவம் இல்லாத இன்னும் இது இல்லைன்னா உலகமே இல்லைன்ற மாதிரி ஆயிடும். ஆக்கக்கூடாது. ஆக்கணின்னா உன் வாழ்க்கை கெட்டு போயிடும். சரி, அது நடக்கக்கூடாது, நடந்து போச்சு, இனி அடுத்தது என்ன செய்யணும்னு யோசிக்கணும். அதுதான் மனித சமுதாயம். இந்த மனிதனுக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு எண்ணம், மிருகங்களுக்கு அந்த மாதிரியான எண்ணம் கிடையாது. ஏன்னு சொன்னால் அது உயிரோ மட்டும் தான் வாழுது, இவன் மனத்தோடு வாழறான். இந்த மனத்தோடு வாழறதால கற்பனைகள் அதிகம் இவனுக்கு. இந்த கற்பனையால் விபத்துகள் அதிகமாக ஏற்படுது. இன்றைக்கி எத்தனை காலேஜ் பசங்க எப்படிலாம் சாகுது. பெத்தவன் எவ்வளோ படிக்க வச்சு, எவ்வளோ கஷ்டப்பட்டு, எவ்வளோ பணம் செலவு பண்ணி படிக்க வச்சா சாதாரணமாக ஒரு நிமிஷத்தில் செத்து போதுங்க. இதெல்லாம் எதுக்காக? ஏன்? மரணம்ன்றது இயற்கையாக வரணும். அது வந்தால் யாரும் தவிர்க்க முடியாது. ஆனால் செயற்கையாக சேர்த்துக்கூடாது. செயற்கையாக சேர்த்துக்குன்னா ஒரு முறை நீ தற்கொலை பண்ணீங்கன்னா நூறு வாட்டி பிறந்தீங்கனாலும் தற்கொலையில் தான் போவேன். அதை மறந்துடுங்க. நல்லா வாழ கற்றுங்க. வாழங்காலத்தில் பலாயிரம் பேர் உதவி பண்ண வாழுங்க. நீங்கள் வந்ததுக்கு அடையாளம் வச்சுட்டு போங்க. எதுவும் ஆடு மாடு வந்து வாழ்ந்துட்டு செத்து போகிற மாதிரி இருக்கக்கூடாது. அதுவும் தான் ஒரு உயிர், அதுவும் பிறக்குது, அதுவும் வாழுது, அதுவும் செத்து போகுது. மனிதன் பெரிய அற்புதமான அமைப்பு அது. இறைவனுடைய படைப்பிலே மனிதனுடைய படைப்பு மாதிரி உலகத்தில் வேறு எந்த படைப்பும் கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட மனித பிறவியை வந்து வீணாக்கிடக்கூடாது. அதை வந்து வாழ்ந்து காட்டணும். நீ மற்றவங்களுக்கு அடையாளமாக இருக்கணும்.
நீ மிருகம் மாதிரி மாறிடக்கூடாது. மாறினீன்னா மிருகத்துக்கு உனக்கு வித்தியாசம் இல்லாமல் போயிடும். மனிதனாக வாழுங்க, தைரியத்தோடு வாழுங்க, தெளிவோடு வாழுங்க, அமைதியோடு வாழுங்க, அடுத்தவங்களுக்கு உதவி செய்து வாழுங்க. அதுதான் மனித வாழ்வு. அதனால தான் நான் சொல்லியிருப்பேன், மிருகங்கள்லாம் எடுத்து வாழும், மனிதன் கொடுத்து வாழணும்ன்ட்டு. அவன்தான் மனிதன். கொடுக்காதவன்லாம் மனிதன் கிடையாது, அது ஒரு உயிரினம். கொடுத்து வாழணும் அடுத்தவனுக்கு. பசின்னா தாங்கவே கூடாது, உனக்கு இல்லைன்னா அடுத்தவனுக்கு கொடுக்கணும், அதுதான் மனிதன். மிருகங்கள் அப்படி கொடுக்காது, தனக்கு மட்டும்தான் சாப்பிட்ட வச்சுக்கும். மனிதன் அற்புதமான பேரை படைச்சு மிருகம் மாதிரி நம்ம வாழறதுல அர்த்தமற்ற வாழ்வு ஆகிடும். அதனால் வாழ்க்கையை சிந்தியுங்க. நம்ம பிள்ளைங்க, நம்ம மனைவி, அவளுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யணும். மனைவி உலகத்திலே இல்லாத என் மனைவி தான் உனக்கு ஆபத்து வரப்போகுதுன்னு அர்த்தம். கணவன் மனைவியை கொடுமைப்படுத்தக்கூடாது, மனைவி கணவனை கொடுமைப்படுத்தக்கூடாது. ரெண்டு பேரும் சமமாக போனீங்கன்னா தான் உங்களுக்கு பிறக்கிற குழந்தைங்க சமமாக போகும். நீங்கள் ரெண்டு பேரும் வேற்றுமையானீங்கன்னா உங்களுக்கு பிறக்கிற குழந்தையும் வேற்றுமையாக மாறிடும். அதுங்க வாழ்க்கை வாழறதுக்கு நீங்கள் அடிப்படையாக இருக்கணுமே தவிர அதுங்க கெடுறதுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரியான வாழ்க்கையை வாழுங்க, அது உங்கள் சந்ததிக்கே நல்லதாக நடக்கும். இறைவன் துணை இருப்பான்.
சொல்லுங்க.
ஆத்ம வணக்கம் சாமி.
ஆத்மானமா.
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இந்த ஆன்மீக பசின்னு சொல்லுவாங்கல்ல ஐயா, ஆன்மீக தாகம், ஆன்மீக பசி.
ம்.
நான் காலையில் சாப்பிடல, குரு என்னை இந்த பௌர்ணமிக்கு விரதம் இருக்க வச்சுருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
என்னைய அறியாமல் அங்கே போக முடியல. சாப்பிட்ணுன்னு போய் கூட ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டேன், ஆனால் பாடம் பண்ணணும்னு சொல்லிட்டு போயிட்டேன். போயிட்டு அப்புறம் வந்தோடனே உங்கள் ஸ்பீச் ஐயோ ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்களேன்னு ஓடி வந்துட்டேன். அதாவது வந்து ஐயா, ஆன்மீக பசி, ஆன்மீக தாகம், அதில் எவ்வளோ அந்த வேண்டு வேணுன்றது எவ்வளோ இருக்கோ அதில் பாதி இன்னைக்கு தீர்ந்துச்சு ஐயா.
கரெக்டாக சார்.
ரொம்ப ரொம்ப அப்படியே மனம் பூரிச்சிருக்கு. இங்கே உட்காந்துருக்குது உங்களுக்கெல்லாம் புரியலையா? இவர் வந்து ஐயா தியாகு கிடையவே கிடையாது, குரு தான். அது ஏன் புரிஞ்சிக்கல, நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஒவ்வொரு விஷயமும் புதுசா இருக்கு, ஒவ்வொரு விஷயமும் புதுசா இருக்கு.
ஏன்னா
அது வந்து ஐயாவோட ஸ்பீச்சில் அவர் என்ன சொல்லியிருக்காரு, அந்த விளக்கம் அவர் வந்து கொடுக்காம போயிட்டாரு. அது காரணம் என்னன்னா, எனக்கு அப்புறம் ஒருத்தர் வருவார், அவர் மூலயமா நான் சொல்லுவேன்றது தான். இப்போ அந்த சுடுகாட்டில் போய் பானை உடைக்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியாது ஐயா, அந்த விளக்கெல்லாம் தெரியாது. இதெல்லாம் புதுசு, வன்னி புதுசு. அப்புறம் வந்து இன்னும் நிறைய விஷயம் வீடியோ போய் பார்க்கணும் ஐயா. அந்த வீடியோவில் தான் நிறைய தெரியும். ஏன்னா இப்போ எல்லாத்தையும் மெமரி பண்ணி வைக்க முடியல. அவ்வளோ விஷயம் புதுசாக சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது இவர் வந்து தியாக ஐயா கிடையாது, குரு உட்காந்து உள்ளே பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு நான் அப்போவே முடிவு பண்ணிட்டேன். இதுதான் ஐயா உண்மை. நீங்கள் நீங்கள் அதை ஏற்றுக்கினாலும் சரி ஏற்றுக்கலனாலும் சரி, நான் ஏற்றுக்கிட்டேன். ஐயா வந்து கடவுள். அவர் அவர் வந்து எப்படி சொல்றது தெரியுங்களா? அதை முனிவ அதாவது நான்கு யுகங்கள் இருக்காங்க, இருக்கு இல்லையா?
சொல்லுவாங்கல்ல ஐயா நான்கு யுகங்கள்னு சொல்லிட்டு, ஒரு ஒரு யுகத்துலேயும் முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள்ல அமுச்சு விட்டாரு கடவுள். இந்த மனுஷன் திருந்தவே மாட்டேங்கிறாங்க. அதுக்கு கடவுள் என்ன பண்ணிட்டாரு, போடா கலியுகமே வந்தாச்சு, உலகமே முடிய போகுது, இந்த மனுஷன் திருந்தாம இருக்கிறானே, இந்த சித்தர் எழுதின பாட்டையும் ப அந்த பாடலையும் படிச்சு இவன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான், புரிஞ்சுவும் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான், இதுக்கு என்னதான் வழின்னு சொல்லிட்டு அவரு ஒரு பணக்கார வீட்டில் பிறக்கல, மற்ற நாட்டில் போய் பிறக்கல, தென்னாடுடைய சிவன். தென்னாடுடைய சிவன் யாரு? நம்ம கு நம்ம ஐயா தான், பிரம்மஸ்ரீ நித்யானந்தர் ஐயா தான் தென்னாடுடைய சிவன். அவர் ஏன் அங்கெல்லாம் போய் பிறக்காம இங்கேயே வந்து பிறந்திருக்காரு? அவர் யாரோட உழைப்புலையும் பெத்த தாய் உழைப்பு கூட அவர் சாப்பிடவே இல்லை, வயிற்றுல கரு கூட தெரியவே இல்லை. அவங்க ஏதோ அவங்க உயிர் வாழறதுக்காக சாப்பிட்டாங்க, அதில் இவர் வளர்ந்தாரு. குழந்தை பிறந்த உடனே தான் உருவமாக தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் குடும்பத்தில் இருந்தார். அதுக்கப்புறம் அவரோட உழைப்புல தான் சாப்பிட்ருக்காரு. இது வந்து ஒரு அடித்தட்டு மக்கள், பணக்காரன் அவன் ஏதோ ஒன்று போய் செஞ்சு பொழைச்சுக்குவான். இதில் வந்து ரொம்ப கஷ்டப்படுறது யாருன்னா இந்த தெருவோரம் சாப்பாடே இல்லாமல் கஷ்டப்பட்டு அவன் முன்னேறி அவனுக்கு ஒரு குடும்பம் வந்து அவன் அவன் உன்னோட பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கும், அவன் எப்படி முன்னேறான், அவன் எப்படி கடவுளை போய் அடையணுன்றத வாழ்ந்து காமிச்சிருக்காரு. சாப்பாடே இல்லாமல் முப்பது பேர் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் ஐயா சாப்பிடணும். நம்மெல்லாம் இப்போ விதவிதமாக ட்ரெஸ் போடுறோம். அவருக்கு வந்து தபால் பெட்டின்னு அவர் கிண்டல் பண்ணுவாங்க. ஒரே ட்ரெஸ் தான். படுக்கிறதுக்கு பக்கத்து வீட்டு ஒரு திண்ணை, அது மேலே போய் படுத்துக்குவார். தாய் பாசம் கிடையாது, தந்தை பாசமும் கிடையாது, சொந்த பந்தம் யாரோட அரவணைப்பும் இல்லாமல் தனியாக வளர்ந்து ஒரு மனுஷன் அடித்தட்டு மக்கள் இப்படி தான் இருப்பான். கடைசி மனித பிறவியில் பணக்காரன், மிடில் கிளாஸு, ஏழைன்றதுல கடைசியாக யார் இருக்கிறது? சாப்பாட்டுக்கே வழி இல்லாத ஒரு ஏழை தான் அவன். அந்த உருவத்தில் பிறந்து நீயும் வந்து கடவுளை அடையலான்னு கடவுள் வந்து பூமியில வாழ்ந்திருக்காரு. இதுதான் உண்மை. அவர் வந்து இன்னொன்னு சொல்லியிருக்காரு, நான் வந்து என்னை மகான்னு சொல்ல மாட்டேன், சித்தன்னு சொல்ல மாட்டேன், கடவுள்னு சொல்ல போகிறது கிடையாது. ஆனால் என் உயிரை நான் சமாதி ஆகிற இடத்துல தக்க வைக்கிறதுக்கு எனக்கு தெரியும்னு சொன்னார் இல்லை. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, கடவுள் அவரே சொல்லியிருக்காரு, கடவுள் என்னைக்குன்னா செத்துருக்கா, கடவுள் என்னைக்குன்னா பிறந்திருக்கா, பிறப்பும் இறப்பும் இல்லாதவன்டா கடவுள்னு சொன்னார் இல்லை. அப்போ ஐயா யாரு?
என் உயிரை எனக்குள்ள தக்க வைக்க முடியும்னு சொன்னார்ல, அவர் மறுபடியும் இன்னொரு கருவுல போவாரா? அவர் சாகுவாரா? அப்ப அவர் யாரு? வந்தது கடவுளுங்க. புரிஞ்சு அழ வருது எனக்கு. கடவுளுக்கெல்லாம் ஏன் இப்படியெல்லாம் சோதனை கொடுக்குறீங்க அப்படின்னு ரொம்ப கோவம். புரிஞ்சுக்கலையே. ஐயா வந்து ஐயா ரொம்ப சந்தோஷம். நான் ஐயாவை பார்க்காதது அவரோட திருவிளையாடல் தான். அவரை பார்த்துருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அதோடு போயிட்டு இருப்பேன். ஏ அவர் தான் ஐயா, எங்கெல்லாம் வே அவரோட சரி, இதெல்லாம் வந்து வேறன்னு சொல்லிட்டு போயிட்டு இருப்பேன். ஆனால் அவரோட ஸ்பீச்சை நான் வீட்டில் கேட்குறேன். ஆனால் அவரை அனுபவிக்கிறது இங்கே வந்து நேரில் அனுபவிக்கிறேன். எப்படின்னா ஒவ்வொரு விஷயமும் புதுசு, ஒவ்வொரு விஷயமும் புதுசு. எப்படின்னா வாழையடி வாழையா இது வந்து அது சாதாரணம் கிடையாது. ஐயா வந்து கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நான் யாரு, எனக்கு ஏன் இந்த நிலைமை நல்லா அவர் வந்து கேட்கவே இல்லை. ஆறு வயசுல கேட்டிருக்காரு. அந்த ஒவ்வொரு ஜீன்லேயும் ஒவ்வொரு அந்த நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு அணுலையும் அந்த கேள்வி இருக்கு. அதன் மூலயமா வந்தவங்க தான் அவங்களோட வயிற்றுல இருந்து வந்த பிள்ளைங்க. அவங்களுக்கும் அந்த ஞானம் கண்டிப்பா இருக்கும். அது அவங்க அவங்க எப்படின்னா அதை எடுத்துக்கிட்டோம். அது குருவா நம்ம குருன்னு சொன்னா அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. ஆனா அடுத்த குரு அவங்க தான். ஏன்னா அதுல இருந்து தானே வந்திருக்கு, அதுல இருந்து தானே வந்திருக்கு. அப்ப அவங்களால தானே இந்த பதிலெல்லாம் சொல்ல முடியும். வேற யாருன்னா சொல்ல முடியுமா? நேற்று எனக்கு ஒரு கேள்வி வந்தது, என்ன இப்படியெல்லாம் கஷ்டம் வருது, ஆஹ் இது இப்படியே போனால் என்ன ஆகுறது, இதுக்கு ஒரு முடிவு வரணுமேன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப இதாயிடுச்சு. அப்புறம் ஐயா பார்த்துக்குவாரு, எல்லாத்தையும் ஐயா பார்த்துக்குவாரு அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். அதுதான் ஐயா எல்லாரையும் அனுப்பிச்சு விட்டேன். யாரும் வந்து திருந்துற மாதிரி இல்லை. அதனால் நானே வந்து வாழ்ந்து காமிக்கிறேன், இப்படின்னாச்சும் வாங்கடான்னு சொல்லிட்டு பாரபட்சம் இல்லாமல் வெளிநாடு உள்நாடு எந்த நாட்டு யார் வந்தாலும் பாடம் பண்ணு, பாடத்தை பண்ணு, அவ்வளோதான். அப்புறம் பாடத்தை பற்றி சொல்கிறேன் ஐயா, நான் அனுபவிச்சதை சொல்கிறேன். முதல் பாடம், இரண்டாவது பாடம். இது எப்படின்னா ஒரு வீடு கட்டுறோம். முதல் பாடம் வந்து அந்த கடகாலெல்லாம் எடுக்கிறோம். கடகால் வந்து சாதாரணமாலாம் எடுக்க மாட்டோம். நல்லா அந்த முரம்பு இந்த இது கல் தெரியிற வரைக்கும், செம்மண் வர வரைக்கும் எடுப்போம். இது இந்த உழைப்பு வேர்வையாக வரும். அதில் அந்த உழைப்பு பண்ணால் அந்த மாதிரி உழைப்பு போடணும். ரெண்டாவது பாடம் அது வந்து கம்பியெல்லாம் போட்டு கட்டணும். அதுக்கும் சாதாரணம் கிடையாது, அதுக்கு உழைப்பு. அதை போட்டு சிமெண்ட்டை போட்டு ஸ்ட்ராங் பண்ணிட்டா அடுத்தது சவுத்து ஏற்றி நம்ம விருப்பத்துக்கு மாடம் எல்லாத்தையும் வச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் பாடம். நீங்கள் முதல் இரண்டு பாடத்தை என்னையும் சேர்த்து சொல்கிறேன், முதல் முதல் பாடமும் இரண்டாவது பாடமும் ஸ்ட்ராங்காக பண்ணிட்டா அதுக்கப்புறம் போக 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 அது ஈஸியாக நம்ம அது நம்மளை கூட்டின்னு போயிடும். எங்கே வேணாலும் பண்ணலாம். அது உட்காந்து இந்த ஐயா சொன்னார்ல, இந்த பாடத்தை முழுமையாக பண்ணுறவங்களுக்கு பக்கத்தில் மேலே அடிச்சா கூட கேட்காதுன்னு சொல்கிறாருல்ல, அந்த மாதிரி அது நான் அனுபவிச்சுக்கிறேன். அப்புறம் வந்து இன்னொரு விஷயம், இந்த பாடம் பண்ணும்போது நான் வருவேன், தனியாக வருவேன் பஸ்ஸில்.
பார்த்தா ந- நல்லா தூங்கிட்டு இருப்பேன். போலிவாக்கம் வரும்போது டக்குன்னு முழிப்பு வரும். ஆமாம், இது போலிவாக்கம் தானேன்னு சொல்லிட்டு சார் போலிவாக்கம் இறங்கணும்னு நிறுத்தி இறங்கிடுவேன். அப்புறம் சில சமயம் எனக்கு காசு தேவைப்படும். தெரியாத ஊர் தான் ஐயா எனக்கு. ஆனால் இது அந்த மாதிரியெல்லாம் கிடையவே கிடையாது. நான் எங்கே போகிறேனோ அதெல்லாம் என் வீடு, நான் எந்த ஊர் போகிறேனோ அதெல்லாம் என் ஊர் அப்படின்னு நான் நினச்சிப்பேன் எப்பவுமே. மணவாளன் நகர் போயிட்டு எனக்கு தெரியவே தெரியாது அந்த ஏடிஎம் எல்லாம் எங்கே இருக்குது, எங்கே இறங்கணும், என்ன பண்ணணுன்னே தெரியாது. ஆனால் நான் பாட்டுன்னு போயிட்டு அப்படியே ஒவ்வொருத்தராக கேட்டுன்னு போயிட்டு அந்த பேங்க்கில் போய் காசு எடுத்துக்கிட்டு வரும்போது கேட்குறேன், ஐயா இந்த ஊரெல்லாம் நான் தெ பார்த்துருப்பேன், நான் தெரிஞ்சிருக்குமா எனக்கு, இங்கெல்லாம் கூட்டு அனுப்ப அனுப்பி விட்றீங்களேன்னா, ஏம்மா இது ஊர், இது எங்கெங்கே இருக்குன்னு நீ தெரிஞ்சுக்க கூடாதா? உள்ள பதில். சரி நீங்கள் சொல்லிட்டீங்கன்னு சொல்லிட்டு வந்தாச்சு ஐயா. எப்படி பயமே கிடையவே கிடையாது. நான் ரொம்ப பயந்தாங்கொல்லிங்க நிஜமாலுமே. ஆனால் இப்பெல்லாம் அப்படி கிடையவே கிடையாது. இந்த பாடம் என்னை அந்த அளவுக்கு மாற்றி விட்டுச்சு. ஆனால் அந்த பாடத்துக்கு மட்டும் நான் வரலன்னா வெள்ளையங்கிரி போயிட்டு நானும் அங்கே இறந்துருப்பேன். ஏன்னா அங்கே ஒரு பையன் இறந்தது என்னோட ரிலேஷன் ஐயா, பக்கத்து வீடு தான் அவர் இறந்து போயிட்டாரு. நானும் அந்த மாதிரி தான் போயிருப்பேன். ஏன்னா அண்ணாமலையார் மலையை ஒரே நாளில் ரெண்டு நாள் ரெண்டு முறை சுற்றிட்டேன் நான். அந்த அளவுக்கு வெறி, அந்த கடவுள் அப்படின்னா என்னன்றது பார்க்கணுன்றது வெறி. அப்புறம் அந்த விவேகானந்தர் புக்கு படித்தேன் ஐயா. அந்த புக்கில் வந்து ஃபுல்லாக முடிச்சிட்டேன். முடிச்சிட்டதுக்கு அப்புறம் தான் பார்க்குறேன், நம்ம ஒரு இந்த மனித பிறவி எடுத்துட்டோம், நம்ம லைஃப் வந்து இந்த நாலு சவத்துக்குள்ளேயே முடியணுமா, இந்த குடும்பத்துக்குள்ளேயே முடியணுமா? முடியக்கூடாது. நம்மக்குள்ளே எவ்வளோ பேர் கால் நடக்க முடியாமல் இருக்காங்க, காது கேட்க முடியாமல், கண்ணு பார்க்க முடியாமல், வாய் பேச முடியாமல் இவ்வளோ உடல் ஊனத்தோடு இருக்கிறாங்க. நமக்கு கை கால் நல்லா தானே இருக்குது. அப்போது நம்மளால் இந்த உலகத்தில் ஏதோ ஒரு நன்மைக்காக தான் கடவுள் படைச்சிக்கிறாருன்றது புரிஞ்சிச்சு அப்போது. அப்புறம் அப்படியே போயினே இருக்குது, இது இந்த தேடல் போயினே இருக்குது. அப்புறம் வீடியோ சித்தி காமிச்சாங்க, பார்த்துட்டேன். ஆனால் ஐயா குரு நம்ம ஐயா இருக்கும்போது வந்திருந்தா நானும் வந்து ஒரு ஏன்னா ஐயாவே பார்த்துட்டேன், இவங்கெல்லாம் சாதாரணம் அப்படின்னு நான் நினச்சிருப்பேன் ஐயா. ஆனால் அது வந்து குரு வந்து எல்லாத்தையும் மெஷர்மெண்ட்டு அளந்து அளந்து பண்ணியிருக்கிறாரு ஒவ்வொரு விஷயத்தையும். என்னை வந்து அதுக்கப்புறம் ஏன்னா இது ரெண்டாவது வருஷம் நான் பாடம் வாங்கினது, குரு ப குரு பூர்ணிமாவுக்கு தான் நான் வந்து வாங்குறேன். முடிவு பண்ணிட்டு அன்னைக்கே வந்த அன்னைக்கே வந்துங்க வந்து சொல்லிட்டாங்க, ஒயிட் ட்ரெஸ் தான் போடணும், ஓகே, நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, ஓகே, தலைக்கு வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது, ஓகே, நைட்டில் கீரை தயிர் இந்த மாதிரி கூ கூலிங்கான பொருளெல்லாம் சாப்பிடக்கூடாது, ஓகே, முடிஞ்சு போச்சு. அப்படியே அவங்க என்ன சொன்னாங்களோ அதே இன்ன வரைக்கும் இன்ன வரைக்கும் அது அப்படியே ஃபாலோ ஆகின்னு இருக்கு. ஐயா என்ன சொல்கிறாரோ அதில் அப்படியே நிற்கணும். அப்படியே நின்றுட்டா அந்த பாடம் நம்மளை கைப்பிடிச்சி கூட்டின்னு போகணும், கூட்டின்னு போவோம்.